பிடிச்சி அடிச்ச?
கோயில்ல மணி அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
யார் மணிய?
இல்ல கோயில் மணியத்தான், கோயில் மணியை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நல்ல வேலை. ஏன் மணி ஏன் மணி அடிச்ச?
அத மணி அடிச்சு கோயில் அபிஷேகம் பண்ணணுமா இல்லையா?
ஏன் மணி அடிச்ச?
ஓ மணியை நான் அடிக்கல அப்படி சொல்லிட்டு கோவில்ல மணி அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
மணியில நாக்கு அந்து போச்சு, நாக்கு போச்சு.
நாக்கு போச்சா? அப்ப நம்ம ஒரு தலை சொல்லுங்க, கூப்பிடுங்க ஆளை.
கல்யாணி கல்யாணி என்ன நீங்க நாக்கு போடுவீங்களோ? அட மணியில உள்ள நாக்கு புசு
இந்த புஷு நாக்கு போட்டு தராம போட்டுருவோமா? நீ செய்ய வேண்டாம், நாங்க மாத்துக்கிறேன்.
அப்பா அப்படி சொல்றி நாக்கு அந்த போச்சு.
ஆ
நேரம் மாமியா கிட்ட போனேன்.
மாமியாட்ட போனியா?
ஆ
எதுக்கு நாக்கு போடுறக்கா? ஏ அப்புறம்
மாமியாட்ட நாக்கு போட போனேன். அட இது மாதிரி நாக்கு அந்த போச்சு.
ஆ
மாமனார்ட்ட சொல்லி நாக்கு நாக்கு போடணும் அப்படி சொல்லி மாமியாட்ட போனேன்.
சரி.
அதுக்கு மாமியா போயிட்டு மாமியாட்ட போகவும் மாமியா திட்டினா.
ஆ என்ன திட்டான்?
என்ன திட்டினா? நீ கோயிலுக்கு போறதெல்லாம் மணி அடிக்கிறது சமஸ்தியமே இல்லை, நீ போனா அரைமுடியை தான் கொண்டு வர, அரைமுடி அரைமுடினா தேங்காயை தான் கொண்டு வர.
ஆ அட முடியா? ஆ ஆ
மாமா முன்னாடி போனார் கொண்டு வந்து தள்ளுவார் பணத்தை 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 தள்ளுவார்.
அல்லுவார் இத. ஆ
நீ போய் அரைமுடியா கொண்டு வர, இனிமேல் நீ நீ கோயிலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன சொன்னார்?
சரி. என்ன?
இனிமேல நீ போய் கையால நிலந்தாரு அதை வச்சு உழுதுக்கன்னு சொன்னார்.
ஆ சரி.
கையால உழுதுக்கன்னு சொல்லிச்சு மாமியா.
ம்
சரின்னு சொல்லிட்டு பாருங்க கையால அகலத்துல சரின்னு சொல்லிட்டு நான் மானு மாடு உழுகலாம் போனேன்.
ஆ
கா காடு உழுகலாம்னு சொல்லிட்டு மாட்டை கையில அஞ்சரை மணிக்கு அஞ்சரை மணிக்கு இல்ல அஞ்சரை மணிக்கு அஞ்சரை மணிக்கு காலை மாட்டு ரெண்டி அவுத்து கையில புடிச்சுக்கிட்டு தோல் எடுத்து தோலை ஏறு எடுத்துக்க தோல்ல வச்சுக்கிட்டு மாட்டுக்கு பசிக்குமா இல்லையா?
ஆ அஞ்சரை மினிக்கியா? ஆ ஆ சரி. அம்மா.
அதுக்கு பக்கை கட்டு தூக்கி ஒரு கட்டு தலையில வச்சுக்கிட்டு நமக்கு பசிக்கும், நமக்கு என்ன போய் தலப்பக்காட்டு பிரியாணியா வாங்க முடியும்?
ஆ ஆ அதானே.
சரி சொல்லிட்டு கடையில பேக்கரி கடையில ரெண்டு பன்ரோட்டியை வாங்கி வச்சுக்கிட்டு நேரா மாமியாட்டு நிலத்தை உழுகலான்னு மாமியாட்ட போனேன்.
ஆ மாமியாட்ட போனியா?
இல்ல மாமியாட்ட யோசனை கேட்கலாம்னு சரின்னு சொல்லிட்டு நான் மாமியாட்ட போகையில ஆமா என்ன உழுவ சொல்லுச்சு.
சரி. மாமியா உழுவ சொல்லுச்சா? யார? மாமியாவா?
மாமியா உழுவ சொல்லுச்சுன்னா மாமியாட்ட உழுவ சொல்லல, மாமியாட்ட நிலத்துல உழுவ சொல்லுச்சு.
ஆ மாமியாட்ட உழுவ சொல்லுச்சு.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லிட்டு நானும் மாட்டை புடிச்சிட்டு போனேன்.
ஆமா. சரி.
ஆனா சவணம் அருமையான சவணம்.
என்ன சமணம் அப்படி?
கருப்பு பூனை குறிக்க போச்சு. ஆஹ் அப்படி கருப்பு பூனை குறிக்க போச்சு.
ஆ ஆ
குறிக்க போனோடனே எனக்கு சவணம் அருமையான சவணம்.
ஆ
ஆஹா நல்ல யோகா கட்டிக்கிட்டு அடிக்க போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போனேன்.
ம்
போகையில தூத்த நல்லா புணு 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 புணுன்னு மழை மழை லேசா சாரல் கொடுத்துச்சு.
சுத்தவா? ஆ சரி.
ஆஹா நம்ம ஒரு யோகம் போடுறா, நம்ம உழுவ போற நேரத்துல மழை வேற சாரல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேரம் நானும் போயிட்டு இருந்தேன்.
ஆ
போகும்போது பாருங்க திடீர்னு பாத்தீங்கன்னா என் அக்கா மகா கொடையை பிடிச்சிட்டு எதிர்த்தாப்புல வந்தா.
ஆ அவன் அக்கம்மா வருதா?
ஆஹ் அத்தை மகா வந்தா.
கொடையை கொடையை பிடிச்சிக்கிட்டு. ஆ
சரி நம்ம புத்தி தான் முட்டை பொறிக்கு புத்தியாச்சே, இல்ல என் புத்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாரு.
ஆமா, நம்ம ஊத்துல என்ன ஏன் கேட்குற? ஆ
நீங்க புஷ நோண்டுறீங்களா இல்லையா?
ஆ ஆ புதுசாக பண்ணுறல.
அது மாதிரி அப்படின்னு சொல்லிவிட்டு சரி என்ன புஷ நோண்டுறீங்க?
ஆ ஏய் நான் எங்கே நான் பாடு கிடக்கிறேன்.
ஆ இல்லையா, சரி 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 அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சரி சொல்லிட்டு நானும் போனேங்க.
சரி.
போகையில திடீர்னு பாத்தீங்கன்னா ஆறரையா போச்சாச்சு, மணி ஆறரை போச்சாச்சு.
ஆ எது ஆறு போச்சாச்சா?
ஏ ஆறரை ஆகி போயிருச்சு.
ஆ
ஆறரை ஆகி போன திடீர்னு பாத்தீங்கன்னா மழை காத்து, சூறாவளி காத்து.
ஏடா
அப்படி காத்து காத்து வந்தோடனே அக்கா மக தொடை பறந்துருச்சு.
ம் அக்கா அம்மா தொட வந்துருச்சா?
இல்ல கொடை கொடை பறந்துருச்சு.
கொடை ஆ
படை பறந்துருச்சு. ஆஹா அக்கா மக கொடை பறந்து போச்சேன்னு கையில ரெண்டு மாடு ரெண்டு பிச்சுன்னு ஓடி போச்சு.
ஐயோ.
ஆஹா மாடு ஓடி போச்சேன்னு தோல்ல இருந்த ஏறு கீழே விழுந்துருச்சு.
ஆ ஐயோ. அப்புறம்
ஆஹா ஏறு கீழே விழுந்துச்சு, கீழே விழுந்துச்சு.
ஆ
வைக்கல் தட்டையும் கீழே விழுந்துருச்சு.
அப்புறம்
போச்சா?
ஆஹா வைக்கல தூக்கமும் கீழே விழுந்து, மடியில இருந்த பண்ரோட்டியும் கீழே விழுந்துருச்சு.
ஐயோ, அப்புறம் என்னதான் இருக்குது?
நான் ஒத்த ஆளு, நான் மாட்டத்தான் பாப்பனா,
நீ ஒத்த ஆளு.
என்னது?
நான் மாட்ட பாப்பனா,
ஆ
சிப்பா வர்றா.
சிப்ப போடாம விட்டானா? நான் ஒத்த ஆளு,
ஆ
ஆளு.
நான் ஏறத்தான் பாப்பனா, இல்ல நான் மாட்டத்தான் பாப்பனா,
என்னத்தடா?
நீ சொல்றது வேற மாதிரி இருக்கு.
இல்ல நான் வைக்கத்தான் பாப்பனா?
ஏய்
போய் இல்லம்மா, நான் ஒரு ஆளு.
நீ என்ன ஜெயித்தா சொல்ற? நீ ஒரு ஆளு.
ஆ
மாடு கையில வச்சிருந்தேன்,
ஆ
கையில வச்சிருக்க, போயிடுச்சு.
மாடு பிச்சுட்டு போயிருச்சு. நான் மாட்டை பாப்பனா, இல்ல ஏறத்தான் பாப்பனா,
ஆ
ஏன்னு வச்சுக்க,
ஆ
இல்ல நான் வைக்கத்தான் பாப்பனா?
நான் ஏன்னா நீ செத்து போயிருவ, பரவாயில்லையா?
அது எனக்கு தெரியும் எப்படி.
இல்ல நான் இல்ல நான் கொடையத்தையும் பார்ப்பனா?
இல்ல அக்காவை தொடையத்தான் பாப்பனா, கொடையத்தான் பாப்பனா,
கொடை கொடை.
இல்ல பண்ண பாப்பனா?
நான் பண்ணத்தான் பாப்பனா?
நீ பண்ண வேண்டாம், கொடையும் பார்க்க வேண்டாம்.
எங்க நட போறது பேசாம இரு.
உன்னை பொண்ண பாப்பனா?
இல்ல நான் உன்னை பண்ணத்தான் பாப்பனா?
பண்ண யாரு
உன்னைய போட்டு கொடையத்தையும் பாப்பனா?
இல்ல இல்ல பண்ணு கீழே அப்படின்னு சொல்லிவிட்டு சரி சொல்லிட்டு போய் எதை நான் பார்த்திருப்பேன்?
இப்ப உன்கிட்ட என்னதான் இருக்கு? சரி, நீ மாட்டை தான் பார்த்திருப்ப.
ஆஹ் ஏகப்பட்ட திருப்ப என்கிட்ட மாட்டிட்டேன்.
ஏய், யாரா?
போய் இல்ல மாட்டலாம்னு பாக்குறேன்.
ஏய் தம்பி,
ஆ
ஆ பாத்துக்கிட்டு தான் தெரியுது.
இந்த பிள்ளை மாட்டுறதை பார்த்துருக்கீங்க,
இல்ல, ஆஹா,
நடிக்கிறா.
ஏம்மா நான் எதை பார்த்திருப்பேன்?
நீ மாட்டை தான் பார்த்திருப்ப.
ஆ இப்பதான் சைஸா சொல்றேன், நான் மாட்டத்தான் பார்த்தேன்.
என்ன ஜெயிச்சா? நீ மாட்டை தான் பார்த்த.
ஏன்னா எல்லா பொருளும் போட்ட இடத்துலதான் கிடக்கும், இந்த ஓடுற பொருள் மட்டும் பிச்சுக்கிட்டு ஓடி போச்சு, அத்துட்டு போயிருச்சு.
ஏன் கிடக்கும்? மாடு மட்டும் பிச்சுக்கிட்டு போயிருச்சு, அத்துக்கிட்டு போச்சு. ஆ, அத மாட்ட பார்த்த.
அதனால இந்த மாட்டை பார்த்தேன். ஆமா மாட்டை.
சரி, உன்கிட்ட என்ன மாடு இருக்கு? என்ன மாடு போயிருச்சு?
ஆனா ஒரு மாடு தான் இருக்கு, ஒரு மாடு இல்ல.
என்ன மாடு போயிருச்சு?
காளை மாடு இருக்கு, பசு மாடு, பொட்டை மாடு இல்ல.
உன்கிட்ட எந்த பசு மாடுறா அடங்கிருக்கு அடங்கத்துக்கு?
அத சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொட்டை மாடு தான் இல்ல. சரி சொல்லிட்டு மாடு வாங்க போலான்னு வந்தேன்.
ஒழுங்கா உருப்படியா மாடு போட்டு வைக்கிறியா?
ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாடு வாங்க போலான்னு வந்தேன்.
சரி.
மாடு வாங்க போலாம்னா அந்த பக்கத்துல சந்தை, பக்கத்துல சந்தை எந்த ஊர்?
எந்த கங்கல்குடி?
கருங்காலக்குடி.
ஆமா.
இங்கெல்லாம் மாடு வாங்க மாட்டேன், மணப்பாறையில தான் மாடு வாங்கணும்னு சொல்லிட்டு போறேன்.
மணப்பாறையில.
ஆஹ் ஆஹ் அங்கதான் கண்ணபுரத்து காலையெல்லாம் வரேன், நல்ல கொம்பு தும்முலாம் பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் மாடு வாங்க போலான்னு வந்தேன்.
ஆமா, இங்க விதவிதமா வைப்பாங்க. சரி. சரி.
இங்க சீரியல் செட்டு எரிஞ்சிச்சு.
ஆமா, நிறைய வச்சிருக்க.
ஏன்னா காசு நிறைய வச்சிருக்கிறேன், பணம் நிறைய
போகாத திருடங்க நிறைய இருக்காங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சரி
காலத்தை அறுத்து விட்டு கொண்டு போய்வாங்க.
அப்படின்னு சொல்லிவிட்டு சரி சொல்லிட்டு பணம் வச்சிருக்கிறேன்.
சரி. ஆ, இங்க நாடகம் நடக்குதுங்க, திருவிழாங்க.
அதனால சீரியல் செட்டை பார்த்தேன். நாடகம் நடக்குதா? திருவிழா, அதுதான் சரி சொல்லிட்டு இப்படியே வந்தேன்.
ஆமாங்க.
சரி நாடகம் நடக்குது, சரி சரி நீங்க போ, நீங்க நாடகத்தை நடத்துங்க, நான் கொஞ்ச நேரம் இப்படி விடிகிற வரையும் உட்காந்துட்டு போறேன்.
சரிங்க. ஆமாங்க. ஆ, டேய் லூச்சு பிடிச்சவனே, இத்தனை பேர் உட்காந்து வரி போட்டு காசு கொடுத்து வச்சு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க. நான் ஓச்சில பாத்துட்டு போன நினைச்சியா? காசு கொடுறேன் திருச்சு.
காசா?
காசு கொடுத்தாதான் ஆடுவேன்.
நீங்க காசு
என்னை நாலு பேர் வச்சிருக்காங்க. டேய் லூசு பிடிச்சவனே, டேய் டேய் நாலு பேர் என்ன வச்சிருக்காங்க.
காசு கொடுக்கறதுனால தான் வந்துருக்கு.
நாலு பேருமா வாத்தியார் ரொம்ப நல்ல மனுஷன்.
ஆ
அவர் இந்த வேலைக்கு ஒத்து வர மாட்டாரு.
பரவாயில்ல, இந்த வேலைக்கு வச்சுக்குவோம், இந்த வேலைக்கு வச்சுக்குவோம்.
நீ வந்தீங்கன்னா கெடுத்து குட்டி சோறாக்கிடுவேடி
ஆ என்ன நாலு பேர் வச்சிருக்காங்கடா லூசு பிடிச்சவனே.
அப்படின்னு சொல்லிட்டு காசு வரும். எனக்கு தெரியும், கல்யாணி மூஞ்சிய பார்க்கையிலே தெரியும் உன்னைய நோக்குறாப்ல.
என்னன்னு? ஆய் பாவம் நல்ல மனுஷன் சொல்லக்கூடாது.
அப்படிலாம் சொல்லாத, ரொம்ப நல்ல மனுஷன் இல்ல, உனக்கு தெரியல முண்டை.
ஆ ஆ சரி, உனக்கு தானே தெரியும், மதுரையிலே குட்டி போட்ட உனக்கு தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
இருக்கட்டும். சரி இருக்கட்டும் ஏமா, அதனால காசு வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆமாங்க.
அதனால உங்களுக்கு இந்த தொட்டு பாரு, தொட்டு பாருங்க, பணம் இருக்குதுல்ல.
அதனால என்ன? ஆமா நிறைய இருக்கு. டேய் டேய் காசை குடுற, காசு கொடுத்தாண்டா ஆடுவேன்.
நீங்க போடுங்க.
இல்ல வாங்க போலாம், வாங்க போலாம்.
உனக்கு ஏன்டா அந்த புத்தி? ஓஏபி வாங்குற நேரத்துல நீ எதுக்கு இந்த பொம்பளை குட்டியை தூக்கிட்டு?
பாத்தியா பாடி சாங்க.
ஏய், இந்த குட்டியை நீ கொண்டு போய் என்ன போற? கட்டி உருட்டிட்டு கிடப்பியா? போ புட்டா போ. சரி கூட்டிட்டு போ.
காசு கொடு, காசு கொடு, காசு.
காசு
ஆ வேமா வேமா வேமாடுறா. டேய் என்னடா இந்த பின்ன பிணைக்கிற? டேய் டேய் குடுறா, வேமா குடுறா.
காசு உள்ள வச்சிருக்கல, வைக்க வேணாமா?
ஆ ஐயோ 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 ஆ என் கருப்பு போச்சே, கருப்பு போச்சே. ஐயோ என் கருப்பு போச்சே, என் கருப்பு போச்சே.
என்னது?
ஐயோ என் கருப்பு போச்சே. ஐயோ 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 என் கருப்பு போச்சே, என் கருப்பு போச்சே.
கருப்பு
ஐயோ தானக்கடை என் கருப்பு போச்சே.
பாத்தியார பாத்தியார என்னவா கேட்கிற உன்னைய?
ஐயோ இடிச்சனால என் கருப்பு போயிருச்சு.
எதுல போச்சுல?
ஆ முடியலையே அம்மா.
எந்த போச்சுல?
டேய்
கருப்பு போத்துட்டு வாயில ஒத்த எதுல போத்து?
என்னது?
கருப்பு போத்துட்டு எதுல வாயில ஒத்த?
வாயில போச்சா?
ஐயோ ஐயோ என் கருப்பு போச்சே, என் கருப்பு போச்சே. ஐயோ என் கருப்பு போச்சே.
ஏய் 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 இரியா.
ஐயோ ஆ ஆ என் கருப்பு போச்சு, என் கருப்பு போச்சு. ஆ
ஒன்னால இப்ப தான் எங்க ரெண்டு பேருக்காவது சொந்தமா போத்து.
என்னது?
ஒன்னா சொந்தமா எங்கமா போத்து?
என் கருப்பு போயிருச்சு, கருப்பு.
டேய் டேய் என்ன சொல்லுது தெரியுமா? அந்த பிள்ளைக்கு உள்ள கருப்பா போச்சாம்டா. ஏய் ஏய்
இல்ல இல்ல, சிகப்பா இருக்கா வெள்ளையா இருக்கா?
என் கருப்பு போயிருச்சுடா.
டேய் டேய் டேய்
போடட்டும் போடட்டும்.
ஏய் உள்ள வச்சுடா.
போய் சீலிங் ஒயிட்டுன்னு கேளு, நல்ல வெள்ளை வெள்ளையா இருக்க, நீ வாங்கி குடிச்சுக்கிட்டு அடிச்சுக்க, வெள்ளையா இருக்கும்ல.
போய் ஆ ஆ டேய் லூசு பிடிச்சானா? டேய் நீ இடிச்சனால என் கருப்பு கருப்பு போயிருச்சு.
கருப்பு போயிடுச்சா? சரி ஒண்ணு கவலை இல்ல.
ஆ ஆ ஆ நீ காசு கூட அப்பதான் ஆடுவேன்.
சரி நான் காசு வச்சிருக்கேன், நீ ஆட்டத்தை போட்டாரு.
ஆ பெட்டி கட்ட பெட்டி கட்ட வேமா.
எத்தனை பைடா போட்டு வச்சிருக்கிற?
ஐயய்யே.
ஆடுமா வேண்டாமா? ஆடுறது பார்க்க வேண்டாமா?
காசு காசு இருக்குல்ல, வச்சிருக்கல, தருவேல்ல.
கவர் ஒரு கவர் இல்லாம வந்து வரலன்னு வச்சுக்க.
ஆ ரூபா வச்சுக்கணே. ஆஹா அம்மா விட்டுறாத, நீ காசை கறந்துடணும் விட்டேன்.
ரெண்டாயிரம், மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு.
புஷு புஷு இன்னைக்கு விட்டு கறந்துடணும்.
ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம், பன்னெண்டாயிரம்.
டேய், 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 டேய்.
இன்னும் ஒரு நாளே போட்டு அடிக்கல வேண்டாம். எடுவிட்டு வேலை.
லூசு புடிச்சவனே.
ஒரு ஒரு தடவை சரி சரி சரி, ஐநூறு ரூபா.
உட்கா. ஆ, ஆ.
வாயா வாயா. ஆ ஏ நான் எங்க வச்சிருக்கேன்?
ஆ, பெட்டியாவே வச்சிருக்கிறாரு.
ஏன் ஏன் நான் தான் வச்சிருக்கேன்.
நீ தான் வச்சிருக்கியா?
அம்மா
சரி சரி, சமாச்சாரம் நல்லா செய்ய.
ஆ எங்க அம்மா ஒரு ஆட்டத்தை போட்டு அவன்கிட்ட கையில காசு தான் கறந்துருவான்.
டேய், டேய், தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு. இன்னும் தள்ளி உட்காரு, இன்னும் தள்ளி உட்காரு, இன்னும் தள்ளி உட்காரு. டேய், கரண்டா, கரண்டா, கரண்டா. என்ன வேலை? கரண்ட் வேலை பார்க்க வேண்டாம். அம்பி, எவ்வளவு காசு கொடுத்த? ஐநூறு ரூபா கொடுத்தியா? காலை பாரு. காலை.
காலையா
கால் தெரியுதா? காலை நகம் தெரியுதா? எப்படி தெரியுது? தெரியுதா? தலை தெரியுதா? தெரியுதா? மண்டையில என்ன தெரியுது?
மண்டையில வந்து பூ தெரியுது, மல்லிகை பூ.
பூ என்ன பூவு? இந்த நோந்து பாரு. ஆ, தலையில வச்சுக்க. ஆ, ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, அத வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
ஏய் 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 ஏய்
மச்சான் எப்ப வர்ற போற, மச்சான் எப்ப வர்ற?
ஏய்
வருவியா? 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 ஆ? வருவியா? காசு முடிஞ்சு போயிட்டு வா.
ஏ சரியா போச்சு, ஐநூறு சரியா போச்சு.
நான் ஒண்ணுமே பார்க்கலையே,
அதான் பார்த்தே இல்லை, இப்போ உட்காந்து பார்த்தே இல்லை.
அதைத்தான் வச்சுக்க. இப்ப பாத்தில்ல?
ஏய் இதா தம்பி உட்காந்து பார்த்தே இல்லை, இப்ப
பாத்த நீ.
உட்காந்து என்ன
சரியா போச்சு, ஐநூறு சரியா போச்சு.
பாத்தில்ல? பாத்தில்ல?
பார்க்கலையே?
மண்டைய பாத்தியா?
பார்க்க பார்த்தேன் பார்த்தேன் பார்க்க
கொண்டைய பாத்தியா? கொண்டைய பாத்தியா? இந்த பாத்தியா? ஏய், பாத்த. நீ பாத்த. நீ பாத்த. ஏய், ஏய், கொண்டைய பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
கொண்டைய பாத்தியா? கொண்டைய பாத்தியா? இந்த பாத்தியா? ஏய், நீ பாத்த. நீ பாத்த.
ஐயோ பாட்டானா?
நீ பாத்த.
நான் பார்த்தது அவனா பார்த்தேன். ஏய் ஐநூறு சரியா போச்சு.
போய்
இனி காசு கொடுத்தா வடி விட்டு ஆடும் ஆடும். ஏன்னா ஆடாது.
நீ ஆடாதா? மல்லிகைப்பூக்கு ஐநூறு ரூபாடா?
அம்மா
அட பாய்ப்பிள்ளைகள,
சும்மா நோந்து பார்த்தாலே காசு.
ஏய் நீ உட்காந்து அந்த பூவை பார்த்ததுக்கு அது சரியா போச்சு ஐநூறு ரூபா.
போய் பூவா பார்த்தாக்க ஐநூறு ரூபா.
ஆ கொண்டா, அதை நாளைக்கு வாங்கிடுவான்.
ஐயோ, மாடுல வாங்கணும். போய்
ஏய் மாடு வாங்கலையா?
மாடா மாடு என்ன மந்திர மாடு உக்காந்து முட்டி
ஆ ஆ இந்த இருக்கு பால் மாடு, இதை பாரு. ஏய் அஞ்ஞான ஒரு சைக்கிள் இழுச்சா போல. ஏய் மாடு நல்லா பொடி மாடு. ஆ கொண்டா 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 கொண்டா. ஆ விட்டாதம்மா, ஒரு ஆட்டத்தை போட்டு கறந்துருவான் காசு போறான். விடாத.
விடுமா?
ஏறிக்கை அரைச்சமில்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சமில்ல.
ஏய் ஏய் தொடரா தொடரா சரியா போதுடா ஐநூறு ரூபா. ஏய் இப்போ சரியா போச்சுடா, காசு சரியா போச்சுடா. பிள்ளை தொட்டையில தொடக்கூடாதுன்னு சொன்னேன், தொட்டான்னு இல்லை, காசு ஐநூறு சித்த ஐநூறு சரியா போச்சு.
ஆ ஆ
இனி ரூபா கொடுத்தாத்தே மறுபடியும் ஆட முடியும். அந்த பிள்ளை ஆடு மாடு வாங்க போறியா இல்லையா?
மாடுவா மாடு வாங்கணுமே.
ஆ நான் போறேன், நான் கூட்டு போறேன்.
நீ தான் ஏறிக்க ஏறிக்கன்னு பாக்குறியா?
நான் பாத்து படிச்சுட்டா லூசு பிடிச்சவனே.
ஏய் என்ன ஐநூறு ரூபா?
இன்னொரு ஐநூறு ரூபாயா?
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
இப்ப ஆயிரமா?
ஆயிரம் ரூபா தான், ஆயிரம் ரூபா.
ஆயிரம் தானே போனா போது.
மாடு வாங்க போலையா? மாடு
ஏ ஏய் டேய் இது எப்படி பால் மாடு?
ஏய்
ம்
ஏய் மாடு சூப்பர்.
கொண்டா காசை குடுறா. ஏய் ஐயோ, ஏய் கரண்ட் ஆகுது. ஐயோ அடியே கரண்ட்ல உன் கம்பி காணாம போயிருவேன். மரியாதை காசை கொடுங்க. ஆயிரம் ரூபா கொடு.
இந்த ஆயிரம் போடு போடு போடு.
ஆ மாடு வாங்கலையா? ஆ போடுமா? ஆ போடுறா போடுறா.
போடுமா? ரெண்டு கண்ணி ஒண்ணு போடுமா?
ஏய் ஏய் சரியா போச்சு, ஆயிரம் ரூபா சரியா போச்சு. ஏய் ஆயிரம் சரியா போச்சு, கொடுத்து ஆயிரம் ரூபா.
தொடவே இல்லையா?
நான் வந்து தொடக்கூடிய தொட்டையில இருந்த பிள்ளைய தொடையில தொடையிலையா தொடையிலையா தொடலையா தொட்ட தொட்ட.
தொட்டேன், தொடையில தொடல தொடல தொடலையே. எவ்வளவு தொடத்தே வந்து போய்
டேய் எதை பிடிக்க வந்த நீ? ஏண்டா
தம்பி, இப்ப தொட்டா பிரச்சனை இல்ல, தொட வர்ற பத்தியா அதுதான் பிரச்சனை.
அப்படியே பிரச்சனை.
காசு முடிஞ்சு போயிட்டு வா.
சரியா போச்சு ஆயிரம் ரூபா. மாடு வாங்கலையாப்பா?
மாடா மாடு என்ன மதுரை மாடு போட படுத்தா மறுபடியும் போட எப்படி நான் சொல்றேன்
ஏ ஏ கொண்டா கொடு, கொட்டு குத்து குத்துறா.
கட்டி பொடி கட்டி பொடிடா.
ஆ ஏய் ஐயோ ஏண்டா நானே கட்டி பிடிக்காம நீ கட்டி பிடிக்கிறான்டா இழுச்சா போல. ஏண்டா கட்டி போடுறானா கட்டியை பிடிச்சாம ஏண்டா இழுச்சா போல.
கட்டி பிடி கட்டி பிடி வந்துருவீங்க.
சரியா போச்சு ஆயிரம் ரூபாய் சரியா போச்சு, சரியா போச்சு.
போயிட்டு
வாமா நீ மாமா போல வாமா, இந்த நான் கூட்டு போறேன் வாமா.
சைஸா கூட கட்டி பிடிக்கலையே.
என்ன அந்த ஆளை கூட்டி போய் நாட்டம் தர்றதா? மாடு வாங்க போலையா?
அந்த ஆளை கூட்டி போற பிரச்சனை இல்ல. அந்த ஆளு உன் கைய பிடிச்சமே வாய வாய சப்புறாப்ல. ஏமா சரி பொண்டாட்டியா ஏற்கனவே அவ எங்க அப்பனே சேர்த்திருக்கிறா.
பொண்டாட்டி கிட்ட என்ன பண்ணுவ? மானகட்ட குடும்பமா இருக்கும்.
இந்தா மாடு வாங்கலையா? மாடு வாங்க போலையா? ஆ ஆ போடுறா.
நான் கூடாத மோகினி கை தீண்டாத மகனே,
இவ சூடான மோகினி, இவ தாராள ரெண்டு மாங்கனி.
நான் கூடாத மோகினி கை தீண்டாத மகனே, வரியா மாமனே வரியா, வரியா மாமனே வரியா, இவ தொட்டுக்கிட்டு போகாம கட்டிக்கிட்டு போக வரியா மச்சானே வரியா.
இவ சூடாள மோகினி, இவளுக்கு தாராள ரெண்டு மாங்கனி. ஐயா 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 தாயே ஐயா, தலை தலை போகுது தலை போகுது ஐயோ. ஏய் தாளத்தை குடியா ஐயோ போச்சு, வலுப்பு வந்துருச்சுட்டா. தம்பியை கொடு, தம்பியை கொடு, தம்பியை பிடிக்கட்டேன், இது கம்பியை பிடிக்கட்டேன். ஐயோ ஐயோ நோட தள்ளுது ஐயோ. என்ன வாய் வலி கீழே போய்கிட்டு இருக்கு, வாய் வலி அம்மா முறை.
நான் அதை பார்க்கணும்,
ஏய் எதை பார்க்கணும்?
அதை பார்க்கணும்.
இங்க வா, நான் காமிக்கிறேன் பார்த்துட்டு போ. டேய் இங்க வா, நான் காமிக்கிறேன் பார்த்துட்டு போ. பார்க்கணும் நீ லூசு முண்டையா? லூசா இருக்கு
ஏய், நீ என்ன பாக்கணும் பாக்கணும் சொன்ன?
தம்பி, நல்லா இருந்துச்சா?
ஒரே மூத்திர கவிக்கிறா.
ஏய் அதான் அப்போதே உன்னை குளிச்சுட்டு வாங்க. ஏமா
என்ன
அது மட்டுமல்ல, பாவாடைக்குள்ள ஒரு மாஸ்க் போட மாட்டியா?
ரெண்டு மாசத்துக்கு போட்டிருக்கேன்.
ரெண்டு மாஸ்க் போடுறீங்க.
ஆ
ஒரே மூத்திர கவிச்சியா?
ஏய் என்ன ஏய் அடிச்சு பல்லக்கில படுத்தப்படுவேன்.
மரியாதையா காசை கொடு. நீ காமிக்க வேணாம், மனுஷன் புடுங்க வேணாம்.
பாத்தில்ல பாத்தில பாத்தில்ல. காசு வேணுமா?
பார்க்கல.
உன் காசு வேணுமா?
காசு வேணும்.
அப்ப கரெக்டு.
என்ன வேணும்?
பாத்திய கழட்டு, முண்டை கூட கழட்டு, பாத்திய கழட்டு, செயினை கழட்டுறா, செயினை கழட்டு.
பாய்ச்சவா? இந்தா துண்டு, காசை கொடு. ஏன் காசு? இது கவரிங்.
ஆட்டத்தை பாக்குறேன், வாங்க போலாம்.
வாங்க போலாம், வா நம்மவும் செய்வோம் வாங்க.
ஆட்டத்தை பார்க்கணும்ல, பார்க்கணும்ல.
வாங்குறேன் வாங்குறேன்.
மாடு வாங்க போறியா போலையா? காசை கழட்டு, கழட்டு, வேமா கழட்டு.
மாடு வாங்குறேன்.
செயினை அந்த டான்ஸை கழட்டு, அந்த இதெல்லாம் எடு.
டவுசர் கழுத்துவா
டவுசரா?
ஆ வாங்க போலாம்.
ஐயோ வேண்டாம்.
வா போவோம்.
டவுசர் தரேன். டவுசர் வேணும்.
அட வேகமா கழட்டியா, டைம் ஆயிடுச்சு. நான் போறேன், வேகமா கழட்டு.
டவுசர் வேணும். சரி.